கடல் விராலில் வந்து THANTOORI செய்கிறாரா. தேவையான பொருள் பார்த்துடலாமா? செக்கெண்ணெய், மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தனி மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா தூள், எலுமிச்சம்பழம், உப்பு.
மீனுக்கு மசாலா போட போகிறேன்னா தேவையான பொருளில் மிளகுத்தூளும் காஷ்மீரி மிளகாத்தூளும் விட்டார்.
ம்.
இப்போ போய் எடுத்துகிட்டு வந்தேன். மஞ்சத்தூள்ண்ணா,
ஓகே. ரெண்டாவது
மிளகாத்தூள்ண்ணா, காஷ்மீரி தூள்ண்ணா.
இப்போ பாக்கு மட்டிக்கு போட்டுமே அதே மசாலா தானா?
அதில் வந்து கருவேப்பிலை, தயிர் அதெல்லாம் போட்டோம். இப்போ அதெல்லாம் இதில் வராது. சிம்பிளாக வீட்டில் வந்து என்கிட்ட இருக்கிற பொருளில் கிரில்லு பண்ணி சாப்பிடணும்னு ஆசைப்படுறவங்களுக்காக நம்ம இப்போ இது பண்ணுறோம்.
பண்ணுறீங்க.
மிளகுத்தூள்ண்ணா,
ஓகே.
சளி பிடிச்சிருக்கவங்க மட்டும் மிளகுத்தூள் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கிங்க, மிளகாத்தூள் கம்மி பண்ணிக்கோங்க.
சளி பிடிச்சிக்கிட்டு ஏன் மிளகுத்தூள் அதிகமாக போடணும்?
அப்போ தான் தும்பல் வெளியில் வரும்னு.
கும்பலா இல்லை உள்ள போடலாம்.
உள்ளே இருக்க சளிலாம் வெளியில் வரும்ல அவங்களுக்கு.
கரம் மசாலா,
அது அவ்வளோதான், விட்டுரு,
மல்லித்தூள்ண்ணா.
மல்லித்தூள்.
அதை கைட்ட முடியாது.
ம்.
இது எல்லாத்து வீட்லேயுமே இப்போ நம்ம போட்ட மசாலா இருக்கும் இல்லையா, அதனால தான் சிம்பிளாக எப்படி பண்ணுறதுன்னு காட்டுறதுக்காக. எலுமிச்சம்பளம்ண்ணா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்ண்ணா,
ஓகே போடுங்க.
உப்புண்ணா, ஆமாண்ணா,
கல் உப்பு நைஸ் பண்ணதா?
சரியா நசுக்கல்னா உரல் அப்புறம் இடிக்கிற இடத்த ஒதுங்கும்தான்.
கொஞ்சமாக எண்ணெய்ண்ணா.
என்னென்னா?
செக்கெண்ணெய்.
இப்போ அந்த மசாலாவில் எண்ணெய் ஊற்றிடும்லண்ணா, அதுக்கப்புறம் இந்த பாபிக்யூ பண்ணும் போதெல்லாம் நம்ம எண்ணெயை யூஸ் பண்ண தேவையில்ல, இதுலேயே ஃப்ரை பண்ணிக்கலாம்.
ம். ஓஹோ.
போனே வந்தம்மா பாட்டெழுதி.
இதான் கை வைக்கிறது. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி தான் பண்ணேன்.
அப்புறம் என்ன
அப்படி தான் பண்ணணும்.
பாடி பாடி சரி பாடு. கடல் விரால வந்து மசாலாவில் முக்குறோம். ம் ம்
இப்படி இவ்வளோ மசாலாலாம் வரவே கூடாதுண்ணா.
அப்படின்றியா?
கையில் நம்ம அந்த ஒரு டைமு எடுத்து தடவுனதுமா நைஸாக.
இல்லை இல்லை, நான் எப்படி தொடச்சிக்கிறேன். ரைட்.
தொடச்சினா துண்டால் தொடப்பியா?
இல்லை.
மசாலாவில் உப்பு பார்த்துக்கப்பா, இந்த இடம்லாம் மசாலாவில் இருக்கியா, மசாலாவில் உப்பு பார்த்துக்க.
ம் ரைட்டா.
நான் உப்பு பார்க்கல.
ம் ஒருவேளை நான் எடுத்ததில் வந்துச்சு,
அண்ணா கரெக்டாக தான் இது.
அந்த உப்பு கரையாதா?
போய் பீடி பிடிச்சிட்டு வந்தல்ல, அதில் தான்.
கரெக்டாக எடுத்து போடு. ம்
நான் க்ளவுஸ்லாம் போடலையா?
ம் இல்லை, இதெல்லாம் நாம் சாப்பிட்றது தான், பிரச்சனை கிடையாது.
ம்.
அறிந்தது அறியாதது புரிந்தது புரியாதது சொன்னது எதாவது உனக்கு புரிந்ததா?
நீங்கள் என்ன சென்றாயா?
ஓ,
ஒரு வசனம் பேசினாரே, உனக்கு புரிஞ்சான்னு கேட்டேன்.
என்ன வசனம் பேசுறாரு? சரியா உயில வேகமா பேசல.
பெரியவரா வேகமா பேசு பெரியவரா.
பிரியாணி கடையில் கூப்பிட்றாங்களா சாப்பிட்றதுக்கு போகிறேன், கீழே இறங்கிட்ட போகுது.
சரி, நான் நிறைய மசாலா தடவிட்டார் அப்புறம் எடுத்துட்டு வரீங்க.
அப்புறம் அவரு வேறு தடவை.
மேலே இப்போ ஒரு கிட்டத்தட்ட 2 மணி நேரம் கிட்ட ஊறி இருக்குண்ணா. இப்போ மேலே பார்த்தீங்கன்னா லைட்டாக காஞ்ச மாதிரி இருக்கும். அதனால அந்த மசாலா வந்து ஃபுல்லாக தடவி விட்றோம்.
ஆமாம், காஞ்ச மாதிரி இருக்கும்.
உங்கள் சாங்க்கு எவ்வளோ தில்ல பார்த்தீங்களா?
ம்.
கையில திருப்பி எடுக்கிறாரு.
என்ன ஊருதா இல்லையான்னு பார்க்குறாரு. தெரிஞ்சிட்டீங்களா?
என்னப்பா?
நான் கற்றுக் கொடுத்தது எவ்வளோ சுலபமாக பண்ணிக்கின்னு இருக்காரு.
என் பங்கு நான் ஒன்று வைக்கிறேன்.
தடவை மசாலா தடவை இல்லை, அதில் நெருப்பில் பட்டு அந்த எப்படி வந்திருக்கு பாருங்க
ஏன் வச்சிருக்க?
மசாலா போட்ட எண்ணெயா?
எண்ணெய்.
இல்லை மீனுக்குள்ளேருந்து வர எண்ணெயா?
இல்லை இல்லை, மசாலாவில் நம்ம கலக்கும் போது எண்ணெய் ஊற்றணும் இல்லையா, அந்த எண்ணெய்.
ம்.
மசாலாவில் போட்ட எண்ணெய், எண்ணெயில் போட்ட மசாலாவா?
என்னண்ணா ரெண்டு பேரும் குழப்புறாங்க? என்ன கடலில் என்ன மீன் என்ன செக்காட்டுற மிஷினை வச்சிருக்காது, என்ன எடுத்துகிட்டு வரதுக்காங்க இருந்து
மீன் என்ன சாப்பிட்டது இல்லையா நீ?
மீனில் கொழுப்புலாம் இல்லையா? அதுலேருந்து வராதா?
மீன் என்ன நான் சாப்பிட்டதே இல்லை.
எவ்வளோ?
உடம்பு நல்லது.
கொழுப்பு இருக்குன்னு சொல்லு, ஆனால் எண்ணெய் இருக்குன்னு சொல்லாது.
உடம்பு
மீன் மீன் எண்ணெய் பார்த்தது இல்லை நீ?
என்ன தான் கொழுப்பு.
அப்போ இப்போ சேர் எண்ணெய் கொண்டு செக்கு மிஷினில் விட்டு ரெண்டு செக்கு ஆடிட்டு எனக்கு இவரோட கொழுப்பு வேணும், எடுத்துகிட்டு வந்துங்களா? என்னடா சொல்கிற?
இல்லைண்ணா, மீன் எண்ணெயில் வந்து மாத்திரையாக தயாரிக்கிறாங்கண்ணா.
ஆமாம் ஆமாம்.
யாரை ஏமாத்துற நீ?
என்ன பொங்குதா?
ம் சரிதா. தக்க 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 தக்கன்னு ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட்டு பார்த்துலாமா எடுத்து?
எடுத்துடலாம் எடுத்துடலாண்ணா.
நம்ம விக்கிக்கு ரொம்ப நன்றி சொல்லணும். ஏன் இல்லை, நாக்கு மீனுக்கு ஒரு கிரில் எடுத்துன்னு வந்தாப்புல. சரி, டேஸ்ட் பார்த்துலாமா எப்படி இருக்குண்ணா?
கண்டிப்பா.
வேணும்னா ஒன்று எடுத்து சாப்பிடு.
இல்லைண்ணா,
டேஸ்ட் பார்க்கலாம், அடுத்தவங்களுக்கு கொடுக்கணும்ல. எடுத்து டக்குனு வாயில வச்சுரு.
நானும் ஒன்று எடுத்து சாப்பிடுவேன்டா. ம் ம்
இது விட்டுரு, இதை நான் எடுத்துக்கிறேன். ஓகே,
சுடு சுடுதான்.
ம்
இது எப்படி சாப்பிடணும்னு காட்டுறேன்.
அப்பா.
உண்மையுமே கடல் வரால் கடல் வரால் தான் அட்டகாசமாக இருக்குது.
ஆ?
சும்மா பிரமாதமாக அங்கே மாதிரி இன்னும் டெக்கரேஷன்லாம் பண்ணுறாப்புல.
பாருங்க, இங்க பாருண்ணா,
அருமையாக இருக்குண்ணா.
போடு போடு போடு, இதில் போடு.
கைடுங்க. ஒரு வீடு ஃபுல்லாக முடிச்சிட்டாரு.
வெரி.
க்ளோஸ் அப்ல.
வேற லெவலு. KK food travel சேனலையும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.